அவ்வளவுதான், ஈழப்போர் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், கொன்னுட்டோம் தமிழன்னு நினைச்சான். நீங்க விட்டுட்டு போற பசங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன? நீங்க எல்லாரும் விட்டுட்டு போயிருங்களேன், ஆயிரக்கணக்கா கூடி நிக்கிறீங்களே, எல்லாரும் என்னை விட்டு போங்களேன். இந்த பக்கம் திரும்பி இந்த சுவரை பார்த்துட்டாவது பேசி இருந்து செத்து போவனே ஒழிய நான் நான் விட்டுட்டு போவேன் மட்டும் நீ கருதிராத. எல்லா இடங்களையும் பாருங்க, நீங்க வழிபாட்டுல இருந்து மொழியிலிருந்து வெளியேற்றிட்டானா அப்புறம் வரலாற்று வழிபாட்டிலிருந்து வெளியேற்றா. எப்படி வெளியேற்றான் பாருங்க. தமிழ் இனத்திற்கு வந்து கோயில் என்பது வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல, கும்புற கோயில் போய் சாமி கும்பிடுற இடம் மட்டும் அல்ல, வரலாற்று பேராவணம். கோயில்களின் மதில் சுவர்களில் இருக்கிற கல்வெட்டுகளில் தான் நமக்கான வரலாற்று சான்றுகள், குறிப்புகள் இருக்கு. இவன் ஐயா குடவாசல் பாலசுப்ரமணியம் அவர்கள் ஏழு குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதின புத்தகங்கள் எல்லாம் படிச்சுப்பார். இந்த பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த கல்வெட்டுல அந்த கோயில்ல அந்த கல்வெட்டுல இருக்குது, ஆயிரத்தி நூறு ஆண்டுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த கோயில்ல அந்த கல்வெட்டுல இந்த குறிப்பு இருக்குது என்று இருக்குது. அப்ப உன்னை கோயில்ல வழிபாட்டுல இருந்து மட்டும் வெளியேத்தல, உன்னை வரலாற்றில் இருந்து வெளியேற்றிட்டான். இப்ப அவர்கள் வரலாறு என்ன? கருணாநிதி அவர்கள் எல்லாரையும் படிக்க வைத்தார்கள். அவன் பேசுறானே, நாங்கெல்லாம் வரலைன்னா சீமா எப்படி படிச்சு, நீங்கெல்லாம் வரலைன்னா நல்லா படிச்சு பெரிய ஆளா இருப்பேன், இன்னும் நல்லா இருப்பேன். என்னம்மா இவங்க தான் சொத்தை வச்சு என்னை படிக்க வச்சு, எங்க அப்பா படிக்க வச்சாருப்பா. என் ஆத்தால பொண்ணு காட்டுல உழைச்சு, எனக்கு தெரியும், பனை மரத்தை வித்துவிட்டு வேப்ப மரத்தை வித்துவிட்டு சென மாடை அப்படியே எங்க அப்பா வித்துட்டு நிலத்தை அடமானம் வச்சு படிக்க வச்சார். நீ என்ன பண்ண? அது என் தாத்தன் காமராஜ் படிக்க வச்சான், நீ எங்களை குடிக்க வச்ச. அதை தவிர வேற என்ன செஞ்ச? எங்க படிக்க வச்ச? எல்லாரையும் படிக்க வச்சுட்டாரு ஐயா கருணாநிதி திராவிடம். ஐயா ஸ்டாலினை படிக்க வைக்கலையே ஒழுங்கா. சும்மா பேசும்போது பரவாயில்ல, தடுமாறிட்டான, பார்த்து படிக்கும்போது ஆஹா. அந்த வகையில இது எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், இது ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், இவர் ஆக தம்பி அண்ணாமலை எப்படின்னா இருந்தாலும் கூட அவர்கள் ஏன் என்று வந்தார்கள் என்றாலும் கூட, அவர் இது எதற்காக சொல்லுகிறார்கள் என்றாலும் கூட, அவர் கூட கூட பேசுறாரு, இவர் ஆக ஆக பேசுறாரு. சொல்லுவோம்ல, மண்டை காயுதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான்.